அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ வந்து MULTIBAGGER ஸ்டாக்கை எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய டாப்பிக்கு. இப்போ MULTIBAGGER ஸ்டாக்கை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வாங்கக்கூடிய ஃபண்டமெண்டலான ஸ்டாக்குகள் ஒரு 15 ஸ்டாக்குகளை நாம் நீண்டகால அடிப்படையில் மினிமம் ஒரு 5 வருஷத்துக்கு மேலே வைத்திருக்கும் பொழுது ஒரு MULTIBAGGER ஸ்டாக்காக அது மாறுது. அதனால் நீங்கள் வந்து ஒரு 10 to 15 ஷேரை நல்ல ஃபண்டமெண்டல் ஸ்டாக்குகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் நீண்ட கால அடிப்படையில் ஹோல்டிங் பண்ணி வைங்க. கண்டிப்பாக அதில் ஒரு ஷேர் அல்லது 2 ஷேர் கிளிக் ஆகிடும் அப்படிங்கிறது தான் ப்ராக்டிக்கலான அனுபவம். என்னுடைய 25 வருஷம் அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுதான். அதனால் நீங்கள் இதுதான் MULTIBAGGER stock அப்படிங்கிறத நீங்கள் வந்து விளம்பரம் வரும், நிறைய யூடியூப்லேயும் விளம்பரம் வரும், எல்லா இடத்துலையும் விளம்பரம் வரும். இதையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா பேராசை பெருநஷ்டங்கிறத புரிஞ்சுங்க. நீங்கள் மிக மிக முக்கியமாக நல்ல ஃபண்டமெண்டல் இருக்கணும், அந்த ஸ்டாக்குகளை வாங்குங்க. அதே சமயத்தில் ஏற்கனவே வளர்ந்து வந்த நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு ரிட்டர்னை கொடுக்காது. ஏன்னா அதனுடைய சேச்சுரேட் ஆயிடுச்சு அப்படிங்கும் போது அது நிறைய லாபங்களை நம்ம கொடுக்காது. அதனால தான் நான் ரெண்டாவது வழியாக நான் என்ன மல்டிபேக்கரை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கம்பெனிகள் வந்து ஃப்ரீ ஷேர் கொடுக்கும். அந்த ஃப்ரீ ஷேரில் ஏதாவது ஒரு ஃபண்டமெண்டல் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த stock வந்து கிளிக் ஆகும். ஏன்னா அது முதல்ல ஆரம்பித்த கம்பெனியாக இருக்கும். அதாவது பிரிஞ்சு வரும்போது அது வந்து முதல்லேருந்து வர மாதிரி தான். அதனால் அந்த கம்பெனிகள் வளர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ஐபிஓவில் நிறையா நிறுவனங்கள், நல்ல நிறுவனங்கள் வரும். அது லிஸ்டாகி வரும்பொழுது பார்த்திங்கன்னா அது வந்து ஃப்ரெஷ்ஷாக வருது. அதனால் அது நீண்டகால அடிப்படையில் நிறைய செயல் பண்ணும் அப்படிங்கிறத மேனேஜ்மெண்ட் வந்து நிறைய முடிவு எடுத்து பண்ணுவாங்க. இந்த ஐபிஓவில் இருக்கிற நிறுவனங்கள், நல்ல நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா இந்த டாடா டெக்னாலஜி, இதெல்லாம் நான் ஏற்கனவே video வில் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஒரு நல்ல நல்ல ஃபண்டமெண்டலான ஸ்டாக்குகள். அதனால் அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அதே சமயத்தில் ஃப்ரீயாக வர ஷேர் பார்த்தீங்கன்னா, உதாரணமாக ரிலையன்ஸ் ஷேர் வந்து ஃப்ரீயாக ஜியோ ஃபைனான்ஸு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஃபண்டமெண்டலான ஸ்டாக்கு, அது நிஃப்டி 50யில் இருக்குது. அதே சமயத்தில் அடுத்த stock பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்க stock பார்த்திங்கன்னா ஐடிசி ஃப்ரீயாக கொடுத்துருக்குது. அது வந்து ஐடிசி ஹோட்டல் அப்படிங்கிற கம்பெனியை நம்மளுக்கு கொடுத்துருக்குது. இதெல்லாம் ஒரு புதுசாக என்ட்ரி ஆகிருக்குது. அப்படிங்கும்போது அந்த நிறுவனங்கள் கண்டிப்பாக வளர்ந்தே ஆகணும். அதில் ஒரு ஃபண்டமெண்டலாக பார்த்து ஒரு 5 ஷேர் வச்சுக்கலாம். இப்படி ஒவ்வொன்றா நம்ம கணக்கெடுத்து நல்லா பண்ணும்போது கண்டிப்பாக 10 to 15 share நம்ம நீண்ட கால அடிப்படையில் வைத்திருக்கும் பொழுது கண்டிப்பாக மல்டி பேக்கராக அது மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் நீங்கள் இது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். அதனால் நீங்கள் முடிவெடுத்து நல்ல ஸ்டாக்குகளாக வாங்கி ஒரு மினிமம் ஒரு 5 வருஷத்துக்கு மேலே ஹோல்டிங் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது மல்டி பேக்கராக வந்து நீங்கள் ஒரு கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் கண்டிப்பாக ஒரே ஸ்டாக்கு 2 ஸ்டாக்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அந்த வேகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த வளர்ந்து வரக்கூடிய ஷேர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் நடைமுறையில் உங்கள் உள் மனசுலேயே அது சொல்லும். அதனுடைய வருவாய் நல்லா கொடுத்துட்ருப்பாங்க, அதனுடைய ப்ராஃபிட் நல்லா கொடுத்துட்ருப்பாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு சிம்டம்ஸாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த ஸ்டாக்கில் வந்து நீங்கள் நிறைய முதலீடுகளை பண்ணணும். இப்போ உதாரணமாக ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா பார்த்தீங்கன்னா டைட்டான் ஷேர் தான் மல்டி பேக்கருங்கிறது கண்டுபிடிச்சிட்டாரு. உடனே பெருமளவு அவருடைய முதலீடு எல்லாமே அந்த டைட்டான்லேயே குவிக்க ஆரம்பித்தார். அதே மாதிரி தான் வாரன் பஃபட்டும் அந்த ஆப்பிள் நிறுவனத்திலே தான் அதிக அமௌண்ட்டுகளை போட ஆரம்பித்தார். அந்த மாதிரி அந்த நிறுவனங்களை நீங்கள் 15 ஷேரை நீங்கள் நீண்டகால அடிப்படையில் வைத்திருக்கும் பொழுது அது போகிற ஸ்பீட்லேயே நீங்கள் அந்த மல்டி பேக்கர் ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்போ வந்து ஒரு 2 நிறுவனத்தினுடைய Q4 ரிசல்ட்டை பார்ப்போம். டாக்டர் ரெட்டி அருமையான கம்பெனி, ஃபார்மா கம்பெனி. இதனுடைய பிஇலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்கை நான் வச்சுருக்கேன். இப்போ டாக்டர் ரெட்டியினுடைய Q4 ரிசல்ட்டை பார்ப்போம். இதனுடைய டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் மார்ச் 2024 7,113 கோடி, மார்ச் 2025 8,528 கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்டர் டிசம்பர் 2024 8,381 கோடி, மார்ச் 2025 8,528 கோடி ஏறியுள்ளது. ஓகே. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் மார்ச் 2024 1,306 கோடி, மார்ச் 2025 1,581 கோடி ஏறியுள்ளது. ஓகே. அதுக்கடுத்தது குவார்டர் ஆன் குவார்டர் டிசம்பர் 2024 1,400 கோடி, மார்ச் 2025 1,581 கோடி ஏறியுள்ளது. ஓகே. அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடும். இயர் ஆன் இயர் மார்ச் 2024 78.66, மார்ச் 2025 19.12 இறங்கியுள்ளது. அதுக்கடுத்தது குவார்டர் ஆன் குவார்டர் டிசம்பர் 2024 16.97, மார்ச் 2025 19.12 ஏறியுள்ளது. ஓகே. இது ஒரு நல்ல ஃபண்டமெண்டலான ஸ்டாக்கு, நல்ல ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்காங்க.
அது வந்து dividend வந்து 8 ரூபா கொடுத்துருக்காங்க. இன்னும் ரெக்கார்ட் டேட்டை அறிவிக்கலை. அதுக்கு அடுத்தது ஐடிசி ஹோட்டல். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, MULTIBAGGER எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல் வந்து புதுசாக மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகி வர மாதிரி தான். ஏன்னா ஐடிசி அப்படிங்கிற நிறுவனம் வந்து இதை நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதனால் இது வளரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே மாதிரி ஒரு மல்டி பேக்கராக ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இதனுடைய Q4 ரிசல்ட்டில் total revenue year on year March 2024 907 crore, March 2025 1060 கோடி ஏறியுள்ளது. ஓகே. அதுக்கடுத்தது குவார்டர் ஆன் குவார்டர் டிசம்பர் 2024 1015 கோடி, மார்ச் 2025 1060 கோடி ஏறியுள்ளது. ஓகே. அதுக்கடுத்து டோட்டல் நெட் ப்ராஃபிட் பார்த்துருவோம். இயர் ஆன் இயர் மார்ச் 2024 180 கோடி, மார்ச் 2025 253 கோடி ஏறியுள்ளது. ஓகே. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்டர் டிசம்பர் 2024 212 கோடி, மார்ச் 2025 253 கோடி ஏறியுள்ளது. ஓகே. அதுக்கடுத்து இபிஎஸ் பார்த்துருவோம். இயர் ஆன் இயர் மார்ச் 2024 0.88, மார்ச் 2025 1.23 ஏறியுள்ளது. Okay. Quarter on quarter December 2024 1.03, March 2025 1.23 ஏறியுள்ளது. ஓகே. இது எதுவும் dividend அறிவிக்கவில்லை. ஆனால் இது ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குட் ரிசல்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் இதுக்கு வந்து கடன் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதே மாதிரி கேஷ் ஃப்ளோவும் நிறையா வச்சுருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும். அதனால் இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். நிறைய MULTIBAGGER ஸ்டாக்குங்க வந்து நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. இப்படி ஒரு புது கம்பெனியில் பண்ணும்போது இப்படி ஒரு 5 கம்பெனி, நல்ல ஃபண்டமெண்டல் உள்ள ஒரு 10 கம்பெனி, இப்படியெல்லாம் நம்ம வாங்கி பை பண்ணிவிட்டு நம்ம ஒரு 5 வருஷம் மினிமம் பொறுத்து இருக்கும்போது அது மல்டி பேக்கராக மாறுங்கிறதுல எந்த வித உங்கள் ஐயப்பாடும் உங்களுக்கு வேணாம். அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதே மாதிரி டைம் இருக்கும்போதெல்லாம் அந்த பழைய வீடியோக்கள்லாம் பாருங்கள். நிறையா மனதை வலிமைப்படுத்துங்க. அதே சமயத்தில் நீங்கள் சேமித்த பணத்தை எப்படியெல்லாம் நீங்கள் முதலீடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அது வந்து ஒரு 20 to 50 வயசுக்குள்ளார எதில் நீங்கள் முதலீடு செய்யணும், 50 to 100 வயசு வரைக்கும் நீங்கள் எதில் முதலீடு பண்ணால் மிக சிறப்பாக பொருளாதார ரீதியாக நீங்கள் வளர முடியும், சிறப்பாக வாழ முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஆராய்ஞ்சு அதை கொடுத்துருக்கேன். அதெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த காணொலியிலும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.